கிறிஸ்தவர்களாகிய நாம் நமது தெய்வமாகிய உலக இரட்சகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நன்கு அறிந்திருக்கிறோம். ஆனால் வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் அந்த காலத்து பிற மக்கள் பல்வேறு தெய்வங்களை வழிபட்டனர். பல சமய சூழலில் வாழ்ந்த israel மக்களும் ஆதி கிறிஸ்தவர்களும் மற்ற தெய்வங்களை பற்றி என்ன நினைத்தார்கள்? ஏன் மக்கள் இந்த தெய்வங்களை வழிபட்டார்கள் அல்லது நிராகரித்தார்கள்? தங்களின் சமய நம்பிக்கைகளை எவ்வாறு வளர்த்து கொண்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மற்ற தெய்வங்களின் பெயர்களின் அர்த்தம், தன்மைகள், வழிபாட்டு முறைகளை நாம் அறிந்து கொள்ளும்போது வேதாகம கால மக்கள் வாழ்ந்த சூழ்நிலை, வரலாற்று பின்னணியை இன்னும் தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். அன்று அந்நிய தெய்வங்களை பின்பற்றுதல் கூடாதென்று இஸ்ரேலருக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிப்பு இன்று நமக்கும் ஒரு எச்சரிப்பாக உள்ளது. இவற்றை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும்போது கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி பணிகள், சிலுவையில் அவர் உருவாக்கின மன்னிப்பு, உலக மீட்பு மற்றும் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை ஆகியவற்றின் மீது நமது விசுவாசம் மேலும் அதிகரிக்கும் என்று நம்புகின்றேன். கானானியரின் பாகால் பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் Bible Wisdom Tamil சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். யோர்தான் நதிக்கு மேற்கில் பெலிஸ்தியா, பெனிக்கேய நாடுகள் வரையிலும், கிழக்கில் அம்மோன் நாடு வரையிலும், வடக்கே தான், தெற்கே பெயர்சபா வரையிலும் பாய்ந்து விரிந்த நிலப்பகுதிதான் கானான் தேசம். கேனியர், கெனீசியர், கத்மோனியர், ஏத்தியர், பெரிசியர், ரெப்பாயிமியர், எமோரியர், கர்காசியர், எபூசியர் என்ற பல்வேறு இனத்தவர்கள் சில பட்டணங்களை தங்களுக்கென்று ஏற்படுத்தி கொண்டு ஆங்காங்கே கூட்டம் கூட்டமாக வாழ்ந்து வந்தார்கள். இவர்கள் அனைவரும் கானானியர் என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த கானானியர்கள் பல தெய்வங்களை வழிபட்டு வந்தனர். ஆனால் அந்த தெய்வங்களுக்குள் முக்கியமான தெய்வம் ஆண் தெய்வமாகிய பாகால். பாகால் என்ற சொல்லானது தெய்வத்திற்கு மட்டுமே வழங்கப்பட்ட சொல்லல்ல. பாகால் என்றால் எஜமான், உரிமையாளன், கணவன் என்று பல அர்த்தங்கள் உண்டு. தொல்பொருள் ஆய்வினால் கண்டெடுக்கப்பட்ட களிமண் ஏடுகளின் மூலம் கானானியர்கள் பாகாலை பற்றி கவிதை நடையில் எழுதியுள்ள பல புராணங்கள் கிடைத்துள்ளன. இந்த புராண கவிதைகளின் மூலம் தாகோன் என்கிற தெய்வத்தின் மகன்தான் பாகால் என்றும், ஆனோத் என்பவள் பாகாலின் சகோதரி என்றும், அஸ்தரோத் பாகாலின் மனைவி என்றும் இந்த பாகாலின் குடும்பத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. பழைய ஏற்பாட்டில் பாகாலின் குடும்ப வரலாறு கூறப்படாவிட்டாலும் பாகாலின் பெயரோடு அதன் மனைவியான அஸ்தரோத்தின் பெயரும் சேர்ந்து அடிக்கடி குறிப்பிடப்படுவதை காணலாம். பாகாலின் புராணங்களில் பருவ காலங்களை செயல்படுத்தி விவசாயத்தை எவ்வாறு பாகால் செழிக்க செய்தான் என்பதுதான் மிக முக்கியமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மோத் என்கிற மரண தெய்வம் பாகாலை தோற்கடித்து அதன் உயிரை எடுத்து கொண்டதாம். இதனால் மரித்தோர் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கும் பூமிக்கடியில் பாகால் இறங்கினானாம். இதை கண்ட பாகாலின் சகோதரி ஆனாத் தன் சகோதரன் பாகாலுக்காக மரண தெய்வம் மோத்திடம் போராடி பாகாலை உயிரோடு எழுப்பி கொண்டு வந்தாள் என்பதுதான் இந்த புராணத்தின் சுருக்கம்.
மோத் என்கிற மரணமானது அப்பப்போ பயிர்களுக்கு அழிவை தரும் வறட்சி, மழையின்மை, அதிக வெப்பம், பஞ்சம் போன்ற தாக்குதல்களை குறிக்கும். பாகால் என்பது பயிர்களையும் செடி கொடிகளையும் குறிக்கும். மோத் என்கிற வறட்சி காலங்கள் பாகால் என்கிற பயிர்களை வாட்டி அழிக்கின்றன. ஆனால் ஆனாத் என்கிற மழைக்காலம் குறுக்கிட்டு வறட்சியில் வாடிய பயிர்களை உயிர்ப்பிக்கிறது. இதனால் பயிர்கள் செழிக்கின்றன என்று கானானியர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். இவ்வாறு பாகாலின் போராட்டமும் மரணமும் உயிர்த்தெழுதலும் பருவ காலங்கள் மாறி மாறி வரவும் பயிர்கள் செழிக்கவும் உதவுவதால் பாகாலை விவசாயத்தின் தெய்வம் என்றும் இயற்கை இனப்பெருக்க தெய்வம் தி ஃபர்டிலிட்டி காட் என்றும் கானானியர்கள் நம்பி தங்களின் விவசாயம் பெருகுவதற்காக பாகாலை வழிபட்டனர். அதுபோக பாகாலை சில வேளைகளில் மரம், மின்னல், இடிமுழக்கம், புயல், காளை போன்ற படங்களாக வரைந்து வைத்தனர். மேலும் தனது ஓங்கின வலக்கரத்தில் போரில் பயன்படும் கோடாரியையும் இடது கரத்தில் கேதுரு மரக்கிளையையும் பிடித்து காளை கொம்புகளுள்ள தலைக்கவசத்தை அணிந்து அரசனைப் போல அரைக்கச்சை கட்டி கெம்பீரமாக நிற்கும் மனிதனாக கல்வெட்டில் பாகாலை வரைந்து வைத்திருந்தனர். எப்படி நம் நாட்டில் ஆண்டுதோறும் குறிப்பிட்ட காலங்களில் அந்தந்த தெய்வங்களுக்கு கொடை, பலி, விழாக்கள் செய்யவில்லை என்றால் மழை தடைபடும், வறட்சி ஏற்படும், நோய்கள் ஊருக்குள் பரவும் என்று நம்புகின்றார்களோ, அதே போல அந்த காலத்தில் கானானியரும் நம்பி தங்கள் ஊர்களில் விவசாயம் செழிக்க பருவ காலங்களில் பாகாலுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்து வந்தனர். ஆனால் கானான் நாடு முழுவதிலும் ஒரு குறிப்பிட்ட நாளில் பாகாலுக்கு பலி செலுத்தி வழிபாடு நடத்தியதாக தெரியவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு ஊரிலும் வட்டாரத்திலும் உழுது விதைத்து அறுக்கும் பணி பருவ காலத்திற்கேற்ப வெவ்வேறு மாதங்களில் நடைபெற்றதால் பாகாலின் வழிபாடும் வெவ்வேறு மாதங்களில் அந்தந்த வட்டாரத்திற்கேற்ப நடைபெற்றதாம். எந்த ஊரில் பாகால் வழிபட்டதோ அந்த ஊரின் பெயரோடு பாகால் அழைக்கப்பட்டது. உதாரணமாக பேயர் என்கிற ஊரில் வழிபட்ட பாகாலுக்கு பாகால் பேயர் என்று பெயரிடப்பட்டது. அதே போல பாகால் தீரு, பாகால் சீதோன் என்கிற பெயர்கள் ஊருக்கேற்ப வழங்கப்பட்டன. இதனால் பாகாலை அந்தந்த ஊரில் அந்தந்த வட்டாரத்தின் தெய்வமாகத்தான், அதாவது லோக்கல் காடாக தான் கானானியர்கள் பார்த்தார்களே தவிர கானான் தேசத்தில் உள்ள அனைத்து இன மக்களையும் ஒருங்கிணைக்கும் தேசிய தெய்வமாக, நேஷனல் காடாக கருதவில்லை. பாகாலின் வழிபாடு பெரும்பாலும் உயரமான குன்றுகளிலும் மரங்களின் அடியிலும் கற்பாறைகளில் வெட்டப்பட்ட பலிபீடங்களுக்கு முன்பாகவும் கற்களினால் கட்டப்பட்ட சிலைக்கு முன்பாகவும் நடைபெற்றது. கானானில் சில இடங்களில் பாகாலுக்கு கோயில்கள் அமைத்து வழிபட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. தானியங்களை படைத்தல், காளை மாடுகளை பலியிடுதல், சுகந்த வாசனை பலியாக மிருகங்களை பலி கொடுத்தல், வழிபாட்டு இடங்களில் இனப்பெருக்கத்திற்கு அடையாளமாக வேசித்தனம் பண்ணுதல், நடனமாடுதல் போன்றவைகள் கானானியரின் பாகால் வழிபாட்டில் காணப்பட்டவைகள். எகிப்திலிருந்து விடுதலையடைந்து கானான் தேசத்திற்குள் israel மக்கள் புகுந்து ஆங்காங்கே குடியேறின போது கானானியரின் பாகால் வழிபாட்டை அவர்கள் பார்த்தனர். புதிதாக இஸ்ரேலர் குடியேறினதால் விவசாயம் செய்து தங்களுக்கு வேண்டிய உணவை உற்பத்தி செய்யும் நிலைக்கு ஆளானார்கள். இதற்கு முன்னால் விவசாயம் செய்து பழக்கமில்லாததினால் கானானியரின் உதவிகளை அவர்கள் நாடினார்கள்.
அவர்களின் விவசாய முறைகளையும் பருவ காலங்களையும் தெரிந்து கற்றுக்கொண்டனர். இந்த சூழ்நிலையில் விவசாயத்தை செழிக்க செய்யும் பாகாலையும் இஸ்ரேலர்கள் காலப்போக்கில் பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள். எகிப்திலிருந்து விடுவித்த ஆண்டவர் கர்த்தர் என்றால் விவசாயத்திற்கு பாகால்தான் என்று தவறுதலாக நம்பி பாகாலை வழிபட்டு வந்தனர். இந்த வழிபாடுகளுக்குள் பின்னப்பட்டிருந்த பலிகளை செலுத்துதல், காலங்களையும் நாட்களையும் பார்த்தல், குறி கேட்பது, கல் தூண்களை முத்தமிடுதல், பயிர்களை வணங்குதல், சிலைகளுக்கும் உருவங்களுக்கும் முன்பாக மண்டியிட்டு வணங்குதல், உடலை காயப்படுத்தி நடனமாடுதல், பெண் தெய்வமாக கருதப்பட்ட அஸ்தரோத்தை வணங்குதல், வேசித்தனத்தில் ஈடுபடுதல், பாகாலின் நாமத்தினால் தீர்க்க தரிசனம் உரைத்தல், சத்தியம் பண்ணுதல் போன்ற செயல்களையும் இஸ்ரேலர் கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டனர் என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த செயல்கள் கர்த்தருக்கு அருவருப்பாக இருந்ததால் israel மக்களை பல முறை எச்சரித்தார். அவர்களை சுற்றியிருந்த எதிரிகளின் கையில் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் மனம் திரும்பி கர்த்தரிடம் முறையிட்ட போதோ எதிரிகளின் கரங்களில் இருந்து இஸ்ரேலரை மீட்டு அவர்களை மீண்டும் ஆசீர்வதித்தார். ஆனால் சில காலங்களில் இஸ்ரேலர் கர்த்தரை மீண்டும் புறக்கணித்துவிட்டு தங்களின் ஆசை இச்சைகளுக்கு வழிபடும் பாகாலை நாடி அடிக்கடி சென்றனர். சில அரசர்களின் காலத்தில் இஸ்ரேலரின் பாகால் வழிபாடு உச்ச நிலையை அடைந்தது. ஆகாப் ராஜாவும் அவன் மனைவி ஏசபேலும் பாகால் வழிபாட்டை முக்கியப்படுத்தினார்கள். பாகாலுக்கு பெரிய கோயிலையும் israel நாட்டின் பல இடங்களில் பலிபீடங்களையும் கட்டி சுமார் 450 பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு அரசு ஊதியங்கள், உணவு வசதிகள் அளிக்கப்பட்டு பாகால் வழிபாடு வளர்க்கப்பட்டது. இந்நிலையை அறிந்த எலியா தீர்க்கதரிசி இஸ்ரேலரின் பாகால் வழிபாட்டை எதிர்த்து மக்கள் மீண்டும் கர்த்தரிடம் திரும்ப கர்மேல் மலையில் ஒரு பெரிய சம்பவம் செய்தார். ஆனால் எலியாவின் காலத்திற்கு பின்பு மக்கள் மறுபடியும் பாகாலையே பின்பற்றினார்கள். ஆனால் யெகூ என்ற அரசன் ரகசிய திட்டம் ஒன்று போட்டு பாகாலை வழிபடுகிறவர்கள் அனைவரையும் பாகாலின் கோயிலுக்கே அழைத்து கொன்று குவித்தான். கோயிலையும் அதிலிருந்த விக்கிரகங்களையும் பலிபீடங்களையும் கல் தூண்களையும் அழித்து பாகால் வழிபாட்டை அப்புறப்படுத்தினான். தீர்க்கதரிசிகளும் அரசர்களும் மட்டுமல்ல, யோய்தா என்கிற கர்த்தரின் ஆசாரியனும் கொதித்தெழுந்து பாகாலை வழிபடுகிற மக்களையும் பாகாலின் ஆசாரியனான மாத்தானையும் கொன்று வழிபாட்டு இடங்களை அழித்து போட்டார். பிற்காலங்களில் யோசியா ராஜாவும் இல்க்கியா ஆசாரியனும் சேர்ந்து பாகால் வழிபாட்டை யூதாவிலிருந்து அகற்றி கர்த்தரின் வழிபாட்டை தீவிரப்படுத்தினார்கள். தீர்க்கதரிசிகளாகிய ஓசியா மற்றும் எரேமியா இஸ்ரேலர் பாகாலை வழிபடுவதை கண்டித்து கர்த்தர் ஒருவரை மட்டுமே வணங்க வேண்டும் என்று அறிவுறுத்தி கூறினார்கள். ஏன் இந்த பாகாலை வழிபடக்கூடாது என்று அவர்கள் கடிந்து கொண்டார்கள்? இந்த பாகாலின் வழிபாடு இஸ்ரேலரின் சிந்தனைகள், கர்த்தர் மீதுள்ள நம்பிக்கை, சமுதாய ஒற்றுமை, வாழ்வின் ஒழுக்கம் மற்றும் அறநெறிகளில் பாதிப்புகளை ஏற்படுத்தின.
எப்படி என்றால், முதலாவதாக, இயற்கையை படைத்தவரும் செழிக்க செய்கிறவரும் கர்த்தர் மட்டுமே. அவர் இயற்கை தெய்வம் அல்ல, இயற்கையையே படைத்த தெய்வம். படைத்தவரை வணங்குவதற்கு பதிலாக படைப்பை வணங்குவது சரியல்ல. இரண்டாவதாக, பாகால் வழிபாடு மனிதர்களை பலியிடவும் சுகந்த வாசனையாக மனிதர்களை உயிரோடே எரிக்கவும் இஸ்ரேலரை வழிநடத்தியது. உதாரணமாக, ஆகாப் தன் பிள்ளைகளை அக்கினியிலே தகனித்தான் என்று 2 ராஜாக்கள் 3:27 சொல்கிறது. மேலும் இஸ்ரேலர் தங்களின் குமாரர்களையும் குமாரத்திகளையும் பாகாலுக்கு முன் தீயில் நடக்க பண்ணினார்களாம். மனித உயிர்களை பாதுகாத்து வளம் பெற செய்வதற்கு பதிலாக நரபலி நடத்துவது படைத்த கர்த்தரை அசட்டை செய்வதாகும். இப்படிப்பட்ட மனிதாபிமானமற்ற வழிபாடு தவறு. மூன்றாவதாக, இனப்பெருக்கத்திற்கு அடையாளமாக வேசித்தனத்திற்கு இழுத்து செல்வதும் ஈடுபடுவதும் வழிபாடு தரும் நல்ல ஒழுக்க நெறி அல்ல. இது கர்த்தரின் கட்டளையை மீறுவதாகும். அப்படிப்பட்ட வழிபாடு அகற்றப்பட வேண்டும். நான்காவதாக, பாகால் வழிபாடு சிலை வணக்கத்திற்கும் விக்கிரக வணக்கத்திற்கு நேராக நடத்தியது. இது 10 கற்பனைகளில் ஒன்றை மீறுவதாகும். ஐந்தாவதாக, எகிப்திலிருந்து இஸ்ரேலரை விடுவித்து கானானை அடைய செய்த ஒரே இறைவன் கர்த்தர், பாகால் அல்ல. கர்த்தர் உயிரோடு எப்பொழுதும் செயல்படுகிறவராக இருக்கின்றார். ஆனால் பாகால் உயிருள்ள தெய்வம் அல்ல. கர்த்தர் ஒருவரே தங்களுக்கு தெய்வம் என்று இஸ்ரேலர் உடன்படிக்கை செய்து கொண்ட பிறகும் பாகாலை வணங்குவது உடன்படிக்கையை மீறுவதாகும். கர்த்தர் செய்த செயல்களை மறந்துவிட்டு அவரை மறுதலிப்பதாகும். அதன் ஆறாவதாக, பாகால் வழிபாடு வட்டார வழிபாடாக இருந்தபடியால் இஸ்ரேலர் கர்த்தரின் ஜனம், அவருடைய நாமத்தில் ஒருங்கிணைந்த மக்கள் என்ற ஒற்றுமையை குலைத்து வட்டார வழிபாடிற்கு வழி நடத்தியது. இது தொடருமானால் இது இஸ்ரேலரின் சமுதாய வாழ்வில் பாதிப்பை ஏற்படுத்தும். 12 கோத்திரங்களும் கர்த்தரின் நாமத்தில் இணைந்து வாழ்வதற்கு பதிலாக பாகாலின் நாமத்தை ஆங்காங்கே வெவ்வேறு காலங்களில் வழிபட்டு கொண்டு நாளடைவில் அவர்கள் பிரிந்து போய்விடக்கூடும் என்ற அபாயத்தினால் பாகால் வழிபாட்டை கண்டித்து தீர்க்கதரிசிகளும் ஆசாரியர்களும் அரசர்களும் நியாயாதிபதிகளும் அதை அப்புறப்படுத்தினார்கள். கானானியர்கள் பல தெய்வங்களை வழிபட்டதினால் பாகாலையும் வழிபட்டது அவர்களின் சமய கொள்கைகளிலோ நடைமுறைகளிலோ முரண்பாடுகளையும் இழுவை நிலைகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தியதாக தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலர் கர்த்தரை மட்டுமே வழிபட வேண்டும் என்ற சமய கொள்கைக்கு உட்பட்டதால் பிற தெய்வங்களை வழிபடுவது முற்றிலுமாக மறுக்கப்பட்டது. ஆகவேதான் அப்படிப்பட்ட பாகால் வழிபாட்டு இடங்களையும் சிலைகளையும் பலிபீடங்களையும் நாட்டில் விட்டு வைத்தால் அவைகள் இஸ்ரேலருக்கு சோதனையாக இருந்து அவர்களை வழி தவற பண்ணும் என்பதால் முற்றிலுமாக இதை அழிக்க முற்பட்டார்கள். இஸ்ரேலர் தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்தது அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு. ஒருவேளை இஸ்ரேலர் கானான் தேசத்தில் பாகாலை பின்பற்றாமல் கர்த்தர் மீது மட்டும் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு அவரை பின்பற்றி அவருக்கு சாட்சியாக வாழ்ந்திருப்பார்களானால் கானானியரில் பலரை பாகாலிடம் இருந்து ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்ள செய்திருக்கலாம் அல்லவா?
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.